காலமுறை ஊதியம் கோரி கிராம உதவியாளர்கள் காத்திருப்பு போராட்டம். ராமநாதபுரத்தில் காலமுறை ஊதியம் வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு அனைத்து கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் மாபெரும் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த போராட்டம் குறித்து விரிவாக பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் கிராம உதவியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் நிலையில், ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இன்று போராட்டக் களமாக மாறியது. நீண்ட கால கோரிக்கையான காலமுறை ஊதியத்தை தங்களுக்கு உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி நூற்றுக்கணக்கான கிராம உதவியாளர்கள் இந்த முழக்கங்களை எழுப்பினர். இந்த போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் வெள்ளத்துரை தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் லிங்கவேல் மற்றும் மாவட்ட பொருளாளர் பாலராமர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீஷ் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த காத்திருப்பு போராட்டத்தில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு மாநிலச் செயலாளர் முனியசாமி, மாநில இணை பொதுச் செயலாளர் சுதாகர் மற்றும் மாநிலச் செயலாளர் சுரேஷ் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு உரையாற்றினர். மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான கிராம உதவியாளர்கள் இதில் திரளாக பங்கேற்றனர். தங்களது வாழ்வாதார கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டங்கள் தொடரும் என சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
ஊதியம் வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. காலமுறை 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 ஊதியம் வழங்கிடுக. தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம் வாழ்க! தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் வாழ்க! ஊதியத்தை உடனடியாக வழங்கிடுக. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கிராம உதவியாளர்களை வஞ்சிக்காதே. வழங்கிடுக, வழங்கிடுக.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.